நம்ம மூளைய நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையாங்க? இப்பெல்லாம் பாருங்க, எல்லாமே ஃபாஸ்டா நடக்குது. ஒரு நிமிஷம் வீடியோ, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்னு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எவ்வளவோ விஷயங்கள் ஓடுது. நம்ம மூளைக்கு ரெஸ்ட் இல்லாம போச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தீங்களா? அதுதாங்க மூளை அழுகல். பேருதான் ஏதோ பயங்கரமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் இது நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு தாங்க இருக்குன்னு சொல்லணும். இந்த மூளை அழுகல்னா என்னன்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க. நம்ம மூளைக்கு ரொம்ப அதிகமா வேலை கொடுத்தோம்னா அது டயர்டாகி போயிடும் இல்லையா? அது மாதிரிதான் இதுவும். இதுல என்னன்னா, நம்ம மூளைக்கு தேவையில்லாத விஷயங்களை திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருக்கிறோம். உதாரணத்துக்கு நாள் முழுக்க மொபைலை பார்த்துட்டே இருக்கிறது, கண்டதையும் ஆன்லைன்ல பார்த்துட்டே இருக்கிறது, எந்த வேலையும் செய்யாம சோம்பேறியா இருக்கிறது. இது எல்லாம் பண்ணணும்னா நம்ம மூளை ஒரு மாதிரி மந்தமாயிடும். சரியா யோசிக்க முடியாது, எதுலையும் கவனம் செலுத்த முடியாது, சின்ன விஷயத்துக்கு கூட டக்குன்னு கோபம் வரும். இதுதான் மூளை அழுகல் பிரச்சனைங்க. ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரியுமா? நம்ம மூளைக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க. ஈஸியா கிடைக்கிற சந்தோஷத்தையே அது திரும்ப திரும்ப கேட்கும். சின்ன வீடியோ பாக்குறது ஈஸி, உடனே சந்தோஷம் கிடைக்கும். ஆனா அது நம்ம மூளைய சோம்பேறி ஆக்கிடும். கஷ்டப்பட்டு யோசிக்கிற வேலையை செய்ய அது விரும்புறதே கிடையாது. அதனாலதான் படிப்படியா நம்ம மூளையோட கண்ட்ரோல் நமக்கு இல்லாம போயிடுது. ஒரு முக்கியமான வேலை செய்யணும்னு நினைச்சா கூட உடனே டயர்ட் ஆயிடுது, எதுலயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும். ஆனா பயப்படாதீங்க, இத ஈஸியா சரி பண்ண முடியும். முதல்ல மொபைல், கம்ப்யூட்டர்னு ஸ்கிரீன் டைமை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். புத்தகம் படிக்கிறது, விளையாடுறது, ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதுன்னு மூளைக்கு வேற வேலையை கொடுக்கணும். தியானம் பண்ணுனா ரொம்பவும் நல்லது. நம்ம மூளைய திரும்பவும் கண்ட்ரோல் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா முயற்சி பண்ணா கண்டிப்பா முடியுங்க. நம்ம மூளைய நம்ம கண்ட்ரோல்ல வைக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?